என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
கருணாநிதியால் முரசொலி என்னும் பத்திரிகை ஆரம்பிக்கப்பட்டு அந்த பத்திரிகையிலே உதவி ஆசிரியராக சங்கரையாவும் பணியாற்றிக் கொண்டிருந்தார். அப்போது முரசொலியில் ஆசிரியர் குழுவில் பணியாற்றிக் கொண்டிருந்தவர்களில் முக்கியமான நபர்களாக அடியார், சங்கரையா, இருகூரான், இளந்துறவி, பாண்டியன், வீரசக்தி போன்றவர்கள் இருந்த காலகட்டம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது அதிக பற்று கொண்டவர்கள் இவர்கள். ஆனால் அக்காலத்தில் பத்திரிகையாளர்களின் சம்பளம் என்பது கால் வயிற்றிற்கும் அரை வயிற்றிற்குமாகத்தான் இருந்தது. பேனா பிடித்தவன் தரித்திரவாசி என்று சொல்லி திருமணத்திற்காக பெண் தர மறுத்தவர்களும் உண்டு. சங்கரையாவுக்கு திருமணத்தை நடத்தி கொடுத்தவர் தந்தை பெரியார். ஒரு நாள் சங்கரையாவின் மனைவி உடல் நலக்குறைவால் இரத்த வாந்தி எடுத்தார். இதை கண்டு பயந்து போன சங்கரையா மனைவியாரை அழைத்து கொண்டு மருத்துவமனை சென்றார். மருத்துவர்கள் சிகிச்சைக்காக ஒரு பெருந்தொகையை கட்டச் சொல்லியிருக்கிறார்கள். பெரிய தொகைக்கு எங்கே போவது? தான் ஏற்றிருக்கும் தலைவனை சந்தித்து நடந்த விஷயத்தை சொல்லி உதவி கேட்டார். தருவதாக சொன்னவர் கால நேரம் பார்த்து உதவ முடியாமல் போனதோ என்னவோ தரவில்லை. மனமுடைந்த சங்கரையா கவலையோடு வீட்டிற்கு வந்தார். சங்கரையா வீடும் எங்கள் வீடும் மேல் வீடு கீழ் வீடு என்கிற நிலையில் இருந்தது. குடிசை மாற்று வாரிய வீடுதான். அப்போது நான் MGR ஐ சந்தித்து வந்திருந்ததால் அவரிடம் விஷயத்தை சொன்னேன். உங்களுக்கு MGR ஐ தெரியும் இல்லையா என்று கேட்டேன். ஏன் தெரியாது? அவரும் திராவிட இயக்கத்தில் இருந்தவர்தானே, பிறகு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பொறுப்பில் இருந்தவர்தானே, எனக்கு நன்றாக தெரியும் என்றார். அப்படின்னா நான் ஒன்று சொல்லுவேன், தட்டாம செய்வீங்களா? சொல்லு. ஒன்றும் யோசிக்காதீங்க. காலையில் நேரத்தோட எந்திரிச்சு நேராக MGR வீட்டுக்கு போங்க. உங்கள் நிலைமையை எடுத்து சொல்லுங்க. நிச்சயமாக அவர் உங்களை சும்மா அனுப்ப மாட்டார் என்றேன். நான் இப்படி சொன்னது அவர் மனதை பெரிதாக ஈர்க்கவில்லை. இத்தனை வருஷங்கள் கழிச்சு MGR ஐ பார்த்து உதவி கேட்கிறதா? நான் இருக்கிற இயக்கம் வேற, அவர் இருக்கிற இயக்கம் வேற என்றார். இப்போ உங்களுக்கு இயக்கம் முக்கியமா, உங்க மனைவி பிழைக்கிறது முக்கியமா? இத்தனை வருஷமா நீங்க சார்ந்திருந்த இயக்கம் உங்க கஷ்டத்தை கண்டுக்கலல்ல, பின்ன எதுக்கு அந்த இயக்கம் என்று பேசினேன்.
முடியாது என்று சொன்னவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. காலையில் எழுந்ததும் யாரிடமும் சொல்லாமல் புறப்பட்டு விட்டார். சரியாக காலை 7 மணிக்கு ஆட்டோவிலிருந்து இறங்கி MGR வீட்டிற்கு சென்று விட்டார். சங்கரையா அதிகபட்சமாக 4 அடி உயரம்தான் இருப்பார். சிவந்த உடல், வட்டமான முகம், வெள்ளை ஜிப்பா வேட்டித்தான் அணிவார். ஆள் குள்ளம் என்பதாலும் ஜிப்பா வேட்டி போட்டிருப்பதாலும் எங்கு நின்று பார்த்தாலும் அவரை அடையாளம் கண்டுகொள்ள முடியும். MGR அவர்கள் வழக்கம் போல் கோட்டைக்கு செல்ல வீட்டை விட்டு வெளியே வந்தார். மனுக்கள் கொடுக்க கூடியிருந்த மக்களின் நடுவே நின்று கொண்டிருந்த சங்கரையாவை கண்டுகொண்டார். எத்தனை காலங்கள் கழித்து பார்த்தாலும் பெயருடன் மறக்காமல் அழைக்கும் நினைவு ஆற்றலை பெற்றவர் MGR. சங்கரையா வாங்க என்று அழைத்தார். கண்கள் கலங்கி என்ன பேசுவது என்று புரியாமல் 74 வயதில் கரங்கள் தள்ளாடி வணக்கம் சொன்ன கரங்களோடு MGR முன் வந்து நின்றார். உங்களை நான் இந்த இடத்துல எதிர்பார்க்கவே இல்லை. என்ன திடீர்னு வந்திருக்கீங்க என MGR கேட்டார். உங்களை பார்க்க தான் வந்தேன். நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா? என் பெஞ்சாதி ஆஸ்பத்திரியில் இருக்கா, வைத்தியம் பார்க்க பணம் இல்லை. என்னோட தலைமை கிட்ட சொன்னேன், அங்கிருந்து எந்த பதிலும் இல்லை என்று கண்ணீர் வடித்தார். தான் பிஏவை அழைத்து இவருக்கு உடனே 50,000 பணம் கொடுத்து அனுப்புங்கள் என்று கூறிவிட்டு, முதல்ல உங்க மனைவியை கவனிங்க, நாளைக்கு தலைமை கழகத்துக்கு போங்க, மற்றதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, நான் கோட்டைக்கு கிளம்பிட்டேன் என்று கூறி அவரது தோளில் ஆறுதலாக தட்டி கொடுத்து காரில் ஏறி சென்றார் முதல்வர் MGR. அடுத்து 5 நிமிடங்களுக்குள் சங்கரையாவின் கைகளில் 50,000 ரூபாய் தரப்பட்டது. அன்றைக்கு அவருக்கு தேவை 10,000த்திற்குள் தான் இருந்தது. ஆனாலும் MGR பெரிய தொகையை தந்து உதவினார். நேராக வீட்டுக்கு வந்தார். பழைய தலைவரின், அதாவது கருணாநிதியின் படங்களை தூக்கி வீதியில் வீசினார். MGR இன் படத்தை நடுவீட்டில் மாட்டினார். மருத்துவமனைக்கு சென்று மனைவியிடம் விஷயத்தை கூறினார். அவர் ஆனந்த கண்ணீர் வடித்தார். மறுநாள் ஒரு ஆட்டோ பிடித்து அதிமுகவின் தலைமை கழகத்திற்கு சென்றார். ஒரு டேபிள் சேர் போடப்பட்டு அதன் மீது டெலிஃபோன் வைக்கப்பட்டிருந்தது. தினமும் நீங்க வந்து இங்கே உட்காரணும், வருகிற ஃபோனை அட்டன் பண்ணி அவங்கள பற்றின குறிப்பு நோட்புக்கில் எழுதி வைக்கணும், மாதம் 15,000 ரூபாய் சம்பளம் கொடுக்க சொல்லி தலைவர் உத்தரவு என்று சொன்னதும் சங்கரையாவினால் அழுகையை அடக்க முடியவில்லை. ஆனந்த கண்ணீர் அப்படியே பொங்கி வழிந்தது. MGR உக்கு எதிரான பத்திரிகையில் MGR ஐ பற்றி மோசமாகவும் கேலியாகவும் எழுதி எழுதி மாதம் 300 ரூபாய் சம்பளம் வாங்கியது எங்கே? ஒரே நாளில் 50,000 ரூபாய் தந்து மாதம் 15,000 ரூபாய் கிடைக்கும்படி வேலையும் தந்து அந்த Ponmanachemmal எங்கே?
வேட்டி சட்டையில் வீட்டிற்குள் உட்கார பிடிக்காமல் வீட்டின் வாசலில் ஓர் இருக்கையை போட்டு அதில் அமர்ந்திருந்தார். வெண்பொங்கலும் சர்க்கரை பொங்கலும் கேசரியும் பாயாசமும் அவருடைய பேரன்கள் ஆங்காங்கே உள்ள வீடுகளுக்கு கொடுத்து கொண்டிருந்தனர். சரியாக 8 மணி இருக்கும். MGRஇன் கார் அந்த குடிசை மாற்று வாரிய வீட்டின் அருகிலுள்ள ரோட்டில் வந்து நின்றது. 2 நிமிடத்தில் நடந்து வரும் தூரத்தில் கார் வராது என்பதால் MGR காரை விட்டு இறங்கி நடந்தே வந்தார். சற்றும் MGRஇன் வருகையை யாரும் எதிர்பார்க்கவில்லை என்பதால் அந்த பகுதி நொடிப்பொழுதில் பரபரப்பானது. வேகமாக வந்த MGR சங்கரையாவை கட்டித் தழுவி அவரது வீட்டிற்குள் அவரை அழைத்து சென்று வீட்டின் கதவை லாக் செய்தார். மேல் வீட்டுக்காரர் நான் என்பதால் கீழ் வீட்டு பின்பக்கம் வழியாக சென்று வீட்டிற்குள் நுழைந்து விட்டேன். ஒற்றை அறையும் ஒரு சமையல் அறையும் மட்டுமே உள்ள சிறிய வீடு அது. அந்த ஒற்றை அறைக்குள் MGR, சங்கரையா, சங்கரையாவின் மனைவி, நான் மற்றும் 2 பேரப்பிள்ளைகள். சங்கரையாவின் மனைவியிடம் MGR நலம் விசாரித்தார். எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு உடம்பு முடியலைன்னு ஐயா ரொம்ப கலங்கி போயிட்டார். நான் உங்களுக்கு மகன் மாதிரி. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் தாராளமாக கேட்கலாம். பெத்த தாயோட தேவைகளை நிறைவேற்றுற ஒரு பிள்ளை மாதிரி உங்களுக்கு நான் இருக்கேன். கேளுங்கம்மா, உங்களுக்கு என்ன வேணும்? என் புருஷன் உங்கள் முகத்தை எப்போ பார்த்துட்டு வந்தாரோ அதிலிருந்து நாங்கள் 3 வேளை சாப்பிட்றோம். இத்தனை வருஷமாக எங்களை பிடிச்சிருந்த தரித்திரம் போயிடுச்சு. எங்களுக்கு அது ஒன்னே போதுமுங்க என்று அந்த அம்மாள் கண்ணீர் மல்க சொன்னதில் ஒரு கணம் MGRும் நெகிழ்ந்து போனார். அவர் கொண்டு வந்திருந்த ஒரு பார்சலை பிறந்த நாள் பரிசாக கொடுத்தார். 75 வயது என்பதால் 75,000 பணம் வைத்து பார்சல் தான் கொடுத்தார். மாதம் 300 ரூபாயில் கால் வயிற்றிற்கும் அரை வயிற்றிற்குமாக வாழ்க்கை நடத்தி வந்தவர் குசேலன் கிருஷ்ண பரமாத்மாவை சந்தித்த பிறகு அவன் குடும்ப கஷ்டங்கள் நீங்கி வாழ்ந்தது போல MGRஐ சந்தித்த பிறகு சங்கரையாவின் வாழ்க்கை அப்படியே மாறிவிட்டது. ஒரு செல்வந்தனைப் போல் ஆகிவிட்டார் என்பதே உண்மை. சர்க்கரை பொங்கல் கொண்டு வந்து MGRுக்கு கொடுத்தார்கள். அதை எடுத்து சங்கரையாவிற்கும் அவர் மனைவிக்கும் ஊட்டிவிட்டார். எனக்கு நேரமாகிவிட்டது, நான் செல்கிறேன் என கூறி கதவை திறந்தார். அவ்வளவுதான். MGR 10 நிமிடத்திற்கு முன் வரும் பொழுது யாருமே இல்லாமல் இருந்த அந்த பகுதி மக்கள் வெள்ளம் நிரம்பி உந்துதலும் தள்ளுதலும் நடந்து கொண்டிருந்தது. அந்த தெருவில் அவசர அவசரமாக அதிமுக கொடிகள் முளைத்து விட்டன. MGRால் அவருக்கு காருக்கு செல்ல முடியுமா என்கின்ற நிலை வந்தது.
தோழர்களே, தாய்மார்களே, நான் மக்கள் பணியாற்ற கோட்டைக்கு செல்ல வேண்டி இருக்கிறது. எனக்கு நீங்கள் வழிவிட்டு உதவ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். நெருக்கிக் கொண்டிருந்த கூட்டங்கள் MGR செல்வதற்காக வழிவிட்டு அவர் நடந்து செல்லும் அளவுக்கு இருந்தது. வேகமாக நடக்க ஆரம்பித்தார். அந்த கூட்டத்தில் நின்றிருந்த சங்கரையாவின் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவர் MGRக்கு வணக்கம் சொன்னார். MGR சட்டென்று நின்று, நீ அடிக்கடி என் வீட்டிற்கு வந்து போவல்ல என்றார். உங்களை பார்க்கணும்னு தோணும் போதெல்லாம் வந்துடுவேன். இதோ இதுதான் என் வீடு. அவர் வீட்டை காட்டினார். வேகமாக அவர் வீட்டிற்குள் நுழைந்தார். அவர் மனைவி குழந்தைகளை MGRக்கு காட்டினார். தன் இடுப்பிலிருந்து பணச்சுருளை எடுத்து அவரிடம் கொடுத்தார். அதில் 10,000 ரூபாய் உள்ளது. உன் குழந்தைக்கு தங்கச் சங்கிலி வாங்கி போடு என்றார். உடனே அங்கிருந்து விரைந்து தனது காரில் ஏறினார். விண்ணிலிருந்து ஒரு முழு நிலா அந்த ஏரியாவுக்குள் வந்து சென்றது. அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல் MGR பற்றி எழுத்தாளர் இருகூர் இளவரசன் என் ரத்தத்தின் ரத்தமே என்னும் நூலில் சொல்லி மகிழ்கிறார். அவருக்கு நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.